அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நேற்றைய பதிவு இன்னும் கொஞ்சம் காலம்தான், லைஃப் is too short அப்படின்னு சொன்ன பதிவுடைய எக்ஸ்டென்ஷன் தான் என் வீடியோ. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். வருகின்ற ஐந்தாம் தேதி பௌர்ணமி, நாலாம் தேதி இர இரவுலேருந்து ஐந்தாம் தேதி சாயந்தரம் வரைக்கும் இருக்கின்றது. ஐந்தாம் தேதி காலையில் பத்தரை மணிக்கு, சரியாக பத்து மணிக்கு வந்துடுங்க. பத்தரை மணிக்கு திருநெல்வேலியில் உள்ள தாமிரபரணி ஆற்றங்கரை ஒட்டி உள்ள உச்சிஷ்ட கணபதி என்கின்ற ஒரு உலக புகழ்பெற்ற பிள்ளையார் கோயில் கோவிலில் வைத்து பயனர்களுக்கு நாம் வந்து நாட்டு பசு கொடுக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்வில் திருநெல்வேலியுடைய மாநகர மேயர் திரு கிட்டு அவர்கள் கலந்து கொள்ள இசைவு தெரிவித்துள்ளார். ஸோ வருக, நல்ல நிகழ்வுக்கு உங்களுடைய வருகை அவசியம் தேவை. அதன் பிறகு கோயில் சார்பாக புளியோதரையும் சக்கரை பொங்கலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எல்லாருமே உணவிருந்து பின் கலைவோம். உங்களை எல்லோரும் உங்கள் எல்லோரையுமே இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றேன். இது முதல் விஷயம். ரெண்டாவது, நேற்றைய வீடியோ வந்து என் நண்பர் தமிழ் கூட கமெண்ட் போட்டிருந்தார். ஆனால் லைஃப் is two ஷார்ட்னு சொல்லாதீங்க, நீங்கள் பாசிட்டிவான ஆள், நெகட்டிவாக பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. சரி, இது ஏன் என்ன நீங்கள் நானுன்ற மாதிரி பார்க்காமல் ஒரு பொதுவான கண்ணோட்டத்தில் ஒரு பொதுவான பிரச்சனையில் தினம் தினம் நம்ம கையாள வேண்டிய அணுகுமுறை என்ற ஒரு விஷயமாக தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். லைஃப் is too short, நமக்கு காலம் குறைவாக தான் இருக்கின்றது அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம வந்து தொலைதூரத்துக்கு அழைத்து செல்லும், பெரிய வெற்றியை தொட வைக்கும். இப்போ உதாரணத்துக்கு என்னை ஒருத்தர் ஒரு நான் டூ டேஸ் பேக் சொன்ன ஒரு யோன்னு சொல்கிறாரு, அவர் த சென்னை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாரு. திரும்பவும் நான் காரை விட்டு இறங்கி சண்டை போட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னால் போட்டிருக்கலாம், போலீஸை வரவழைச்சிருக்கலாம், சண்டை போட்டிருக்கலாம், என் பவரை காமிச்சிருக்கலாம், என்ன யூஸ்ன்னு கேட்குறேன். அந்த இடத்துல எனக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கடவுளை அப்படியே நினச்சிக்கிட்டு இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம வாழ்க்கை அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நான் வந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டேன். இது ரொம்ப ஈஸி. எல்லா இடத்துலையுமே நம்ம ப்ரூவ் பண்ணணும், எல்லா இடத்துலையும் நம்ம ஜெயிக்கணும், எல்லா இடத்துலையுமே நாம் சொல்கிறதா நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சரியான பா சரியான விஷயமாக நான் பார்க்கல. என்னுடைய பார்வையில், என்னுடைய கண்ணோட்டத்தில் நகர வேண்டிய இடத்துல நீங்கள் நகர்ந்தே ஆக வேண்டும். நின்று விளக்கம் சொல்லாதீங்க. விளக்கத்திற்கு அப்புறம் மறு கேள்விகள் வரும், அதற்கு ஒரு விளக்கம் தேவையில்லை. அதற்கு பதில் நீங்கள் தவறு செஞ்சீங்கன்னா சாரி, தவறு செய்யலைன்னா கூட சாரி. ரெண்டு விஷயங்கள் தான் உங்கள் லைஃப்பில். தவறு செஞ்சால் சண்டை வரப்போகுது, தவறு செய்யலைன்னா சண்டை வரப்போகுது. ரெண்டுத்துக்குமே சாரின்ட்டு நகர்ந்துருங்க. அதை தவிர அதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. இன்ஃபேக்ட் இதில் வந்து இந்த விஷயத்தை யாரும் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். என் கூட நிறைய பேர் பயணப்படுறாங்க இல்லையா? அதில் ஒரு நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு ஒரு பெண்மணி, ரொம்ப அறிவார்ந்த பெண்மணி. அவங்களுக்கு வந்து மூன்று பெண் குழந்தைகள். அந்த அம்மா, அவங்க கணவர், இவங்க மூணு பேருமே அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க இந்த வீடியோ வந்து அவங்க பார்ப்பதற்கு வாய்ப்பில்லை, அதனால் நான் சொல்கிறேன். அவங்க கணவருக்கும், அவங்க கணவர் ரொம்ப அற்புதமான மனிதர், அவங்க மனைவி அற்புதமான மனுஷி, அருமையான பிள்ளைகள். யூஎஸில் இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்தாலும் அங்கே அந்த கல்ச்சருக்கெலாம் ஒத்து போகாமல் நம்மளுடைய நம்முடைய சிந்தனையுடன் வாழக்கூடிய வா வாழ்ந்துருக்கக்கூடிய பிள்ளைகள். என்ன ஒரு விஷயம்னா, திடீர்னு ரெண்டு பேருக்கும் ஒரு அபிப்பிராய பேதம் ஏதோ ஒரு விஷயத்தில் வருது. ரெண்டு பேரும் பேசிக்கிறதுல எட்டு மாதம் ஆச்சு எனக்கு தெரிஞ்சு அவங்க பேசி. ஒரே ஊருக்கு வரனா கூட கணவர் தனியாக வருவார், மனைவி பிள்ளைகள் தனியாக வருவாங்க. கணவர் தன்னுடைய மூமெண்ட்டை மனைவிட்ட சொல்ல மாட்டார், மனைவி தன்னுடைய மூமெண்ட்டை கணவர்கிட்ட சொன்னாலும் அவர் கேட்கறது கிடையாது. இது வந்து என்கிட்ட வந்து என் நண்பர் ஒருவர் சொல்லும்போது, அவங்க நேரடியாக என்கிட்ட சொல்லலை, சொன்னபோது நான் சொன்ன பதில் தான் உங்களுக்கும். இந்த இடத்துல கணவருடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிறத அவர் கேட்க மாட்டா, ஆணாதிக்க உணர்வு, மேல் சாவனிசம். இப்போ அந்த பெண் வந்து சம்பாதிக்கலை, பெண்ணிட்ட வருமானம் இல்லை, படிப்பு இல்லை. இது போல் சூழ்நிலையில் அந்த பெண் அந்த ஆண்கிட்ட கட்டுப்பட்டு தானே இருப்பா.
இப்போ நீங்கள் படிப்பு வந்தாச்சு, பணம் சம்பாதிக்கிறாங்கன்றதுனால ஆணை எதிர்த்து கேள்வி கொள்ள கேள்வி கேட்க அவளால் முடிகின்றது, ஆணுக்கு அடங்கி போக அவளால் முடிகின்றது, ஆண் சொல்வதை சரியா தவறா என்று ஆலோசனை செய்து நல்ல முடிவை எடுக்க முடிகின்றது. அது வந்து லாட் ஆஃப் டைம்ஸ் வந்து ஆணோட முடிவுக்கு எதிரான முடிவாக இருக்கின்றது. இது சரியா தவறானா சொக்கலிங்கம் நீயும் வந்து ஆணாதிக்க உணர்வை ஆத ஆதரிக்கின்றாயா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நான் சொல்கிறது தான், இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், வாழ்க்கை இன்னும் கொஞ்ச காலம்தான், விட்டு கொடுத்து போயிடுங்க. நம்ம வந்து படித்திருந்தாலும் கணவர் பண்ணுறது சரியில்லை அப்படின்னு நான் தெரிஞ்சிருந்தாலும், கணவர் முட்டாள்தனமான விஷயத்தை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிகிட்ருக்காருன்ற தெரிஞ்சிருந்தாலும், தவறான வழிகாட்டுதலை அவர் காமிக்கிறான்னு தெரிஞ்சிருந்தாலும், இறைவன் மேலே பழியை போட்டுட்டு அவர் சொல்கிறத கேளுங்க. ஏன்னா வாழ்க்கை கொஞ்சம் காலம்தான், ரொம்ப நாள்லாம் நம்ம பயணப்பட போகிறதில்ல. நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டாங்க, அந்த பிள்ளைங்களோட லைஃப்பில் அந்த மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, அந்த மூணு பொம்பளைங்களை பிள்ளைங்க லைஃப்பில் பெரிய பாதிப்பு இது ஏற்படுத்தும். என்னடா அம்மா அப்பா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டிருக்காங்க, அரேஞ்ச் மேரேஜ் இவ்வளோ தான் போல் இருக்கு, என்னடா அம்மா அப்பா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டிருக்காங்க, அப்போ லவ் மேரேஜ் பெட்ரு, என்னடா அம்மா அப்பா சண்டை போட்டிருக்காங்க, அமெரிக்கா வாழ்க்கை பெட்ரு, ஏன்னா அம்மா அப்பா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டிருக்காங்க, சில்லறத்தனமாக இருக்குது அவங்க பார்வையில், அப்போ கல்யாணமே வேண்டாம். இது போல் நிறைய ஆப்ஷன்ஸ் அந்த பிள்ளைகளுக்கு வந்துடும். ஒன்ஸ் அந்த பிள்ளைகள் அந்த ஆப்ஷன்ஸை நோக்கி நகர்ந்துட்டாங்கன்னா திரும்ப அவங்கள மீட்டு கொண்டு வரது ரொம்ப சிரமமாயிடும். என்னோடய ரிக்வஸ்ட் என்னென்னா, அந்த நான் அந்த நண்பர்கிட்ட இந்த பிரச்சனையை சொன்ன நண்பர்கிட்ட சொன்னேன், எல்லாம் கொஞ்ச காலத்துக்கு தான். அவர் என்ன அவரோட கம்ப்ளைண்ட், அவர் அவர் பக்கம் நிறைய தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அவர் பக்கம் தவறு இருக்குது. இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறார், என் மனைவி நான் சொல்கிறத கேட்க மாட்டேறேன், கேட்குற மாதிரி நடிக்கவாது செய்யணும். அந்த பொண்ணு நடிச்சுட்டா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஒரு இது வந்து புருஷன் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சு, மூணு பிள்ளை பெற்றிருக்காங்க. அந்த புருஷன் சொல்கிறத பொண்டாட்டி கேட்கல, பொண்டாட்டி வந்து புருஷன் சொல்கிறத கேட்கல அப்படின்னு சொன்னால் இருபது வருஷம் வாழ்ந்து அவங்களாலே பண்ண முடியல, அந்த கரெ கரெக்டான நிகழ்வை நோக்கி அவங்க நகர முடியலன்னா நீங்களும் நானும் ஏமாத்திரம். அப்போ அவங்களுக்கு அந்த இடத்துல புரிய வேண்டியது லைஃப் is too short. எதுக்கு சண்டை? சண்டை போடுறதால இவ்வளோ தீமைகள் இருக்குது, சண்டை போடுறதால இவ்வளோ சங்கடங்கள் ஏற்படும். ஸோ அந்த சண்டையை தவிர்த்துட்டு ஒரு பெருந்தன்மையுடன் அவங்க கொஞ்சம் அதை யார் விட்டு கொடுக்கணுமோ விட்டு கொடுத்தா அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். So life is too short. திமு திமுரோட திமுறா இருப்பார் கணவர். கணவர் ரொம்ப மட்டம் தட்டுவார், அவமானப்படுத்துவார், அசிங்கப்படுத்துவார். சில கணவர்கள்லாம் பத்து பேர் முன்னாடி தான் தன்னுடைய மனைவியை அசிங்கப்படுத்துவாங்க. அதாவது வீட்டுக்கு வந்திருப்பாங்க சொந்தக்காரங்க, இவ ஒரு மண்ணுக்கு லாயக்கில்லை, காப்பி போட கூட தெரியல, சமைக்க தெரியாது, ட்ரெஸ்ஸு போட தெரியாது, குளிக்க காலங்காத்தால குளிக்க மாட்றா, அழுக்காக இருக்கா, உப்பு இல்லை, காரம் இல்லை, இப்படி பத்து பேர் முன்னாடி அந்த மனைவியை வையக்கூடிய திட்டக்கூடிய ஆண்கள் இந்த சமுதாயத்தில் உண்டு. சில இடங்களில் சில பெண்களும் என் கணவர் வந்து பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது, மற்றவங்கள மாதிரி ஒரு சாமர்த்தியம் இல்லை, ஒரு அசமஞ்ச கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க எங்கள் அப்பாவும் அம்மாவும். ரெண்டாவது அவன் ஆம்பளை, அவன் அவனை நீங்கள் வந்து விட்டு கொடுக்குறீங்க அவன் பத்து பேர் முன்னாடினா. ரெண்டாவது ஒரு பெண்மணி, அவர் அவளும் உங்களை மாதிரி ஒரு மனுஷ, ஒரு ஒரு ரத்தமும் சதையும் ந நரம்பும் வந்து உள்ள எலும்பும் உள்ள ஒரு பெண்மணி தான். அவ ஒன்றும் ரோபா கிடையாது. அப்போ அவளை விட்டுட்டீங்கன்னா அவளும் அங்கே உடஞ்சி போயிடுவா. இங்கே கணவர் உடையிற மாதிரி அங்கே பெண்ணும் பெண்ணும் உடைவா, மனைவியும் உடைஞ்சு போயிடுவா. அப்போ அந்த தவறு நடக்கக்கூடாதுன்னு சொன்னால், இப்போ நான் சொன்னதான் லைஃப் is too short, கொஞ்சம் காலம்தான், இன்னும் கொஞ்சம் காலம்தான் என்ற ஒரு அந்த அந்த வார்த்தையுடைய எந்த இடத்துல அதை பிரயோகம் பண்ணணுன்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். இது நீங்களும் நானும் கொஞ்சம் காலத்தில் செத்து போய்டுன்றதை வலியுறுத்துவதற்கான விஷயம் இல்லை, அதுதான் நடக்க போகுது. ஆனால் நான் என்ன அர்த்தத்துக்கு அந்த வா அந்த வாசகத்தை யூஸ் பண்ணுறதை நீங்கள் புரிஞ்சுங்க, என்ன பேக்ரவுண்டுக்கு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு கிளாசிக் உதாரணம். ரெண்டாவது வந்து இதை விட ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, யார் என்ன சொல்லலாம், ஒரு இன்னொரு வெளிநாடு சம்பந்தமான ஒரு விஷயம். கணவன் மனைவி, ஒரே ஒரு பெண் குழந்தை. மனைவி வந்து நல்லா படித்தவர், கணவர் வந்து பெரிய படிப்பு இல்லை, அவர் சாதாரண ஒர்க்கராக போய் எப்படியோ வந்து அங்கே தொழில் கற்றுக்கிட்டு ஒரு சூப்பர்வைசர் லெவலுக்கு வந்துடுறார். மனைவி அவருக்கு நேர் எதிர், நல்லா படித்தவங்க. அவர் நிறைய அந்த அம்மா வந்து நிறைய நுணுக்கமான விஷயங்களை பண்ண தெரிந்தவங்க. அவங்க நிறைய கற்றுக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். அதுபோல் கற்றுக்கணும்னு நினைக்கிற இடத்துல அவங்க மனைவியோடைய கேரக்டரை வந்து யாரோ ஒருத்தவங்க தவறாக அவங்க கணவர்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து கேமரா போடுறார். வீட்டுக்கு வெளில போட்டால் பரவாயில்ல, வீட்டுக்குள்ளே ரூமுக்கு கேமரா, பெட்ரூம் டாய்லெட்லாம் கேமரா கிடையாது, வீட்டுக்கு கேமரா, வீட்டுக்குள்ளேயும் கேமரா. ஸோ யார் வந்தாலும் அந்த கேமராவை தாண்டி தான் உள்ளே வர முடியும். கிச்சனில் அது ஒரு ஒரு என்ட்ரன்ஸ்னால் அந்த என்ட்ரன்ஸில் கேமரா கவர் பண்ணியிருக்கோம். திடீர்னு வந்து வெளியில் போய் நின்னா கூட ஃபோன் பண்ணி ஏன் நிற்கிற அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கணவர்.
இந்த இடத்துல அந்த அந்த ரெண்டு ஆப்ஷன் தான். அந்த பெண் இடத்துல நான் இருந்தேன்னா அப்படிப்பட்ட புருஷன் கூட வாழ்கிறது பதில் நச்சு நச்சு நச்சுன்னு அந்த செருப்பு கட்டி நாலு அடி அடிச்சுட்டு வந்திருப்பேன். அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப ஒழுக்கமான பெண்மணி, எனக்கு நல்லா தெரியும். எனக்கு என் கூட ட்ராவல் பண்ணவங்க அந்த, எனக்கு அதனால் வந்து எனக்கு நல்லா தெரியும் அவங்கள. நான் அவங்களுக்கு சப்போர்ட்லாம் பண்ணல. நான் நடந்த விஷயம் நடக்க நடந்த நடக்கணும்னு நினைக்கிற விஷயத்த சொல்கிறேன். அடிச்சிருக்கணும். ஆனால் அந்த பெண்மணி தான் அது மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டால் தன் பிள்ளைங்கள் சங்கடப்பட்டுரும், தன் பிள்ளைங்கள் கஷ்டப்பட்டுருன்னு பல்ல கடிச்சிக்கிட்டு தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த தாசி பட்டத்தையும் வந்து சுமந்துக்கிட்டு தன் மேலே இருக்கக்கூடிய சந்தேக பார்வைக்கும் வந்து சந்தேக பார்வையும் கணக்கில் வச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை இன்றைக்கி நடத்திட்டுருக்காங்க. இன்னொரு ஆப்ஷன் வந்து அவங்க கணவர் அப்படி மாதிரி ஒரு ஃபீல் பண்ணார் அப்படின்னு சொன்னால் அதில் ஒன்று உண்மை இருக்கணும், ஒன்று உண்மை இல்லை. உண்மை இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மனைவியை வந்து விட்டு பிரியலாம், இல்லை ஏன் நடந்ததுன்னு சொல்லி கேட்கலாம். இது ஒரு விஷயம். இனிமேல் நடக்காமல் என்ன பண்ணலாம் அப்படின்றது ஒரு விஷயம். உண்மை இல்லை அப்படின்னு சொன்னால் கேமரா உதவி இல்லாமல் தன் மனைவியை வாழ விடணும். அப்போ கேமரா உதவி இல்லாமல் மனைவியை வாழ விடலை ஒன்று. ரெண்டாவது, சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சந்தேகம் அப்படின்னும் போது இதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க இன்னும் கொஞ்சம் காலம்தான் வாழ போகிறாங்கன்ற உண்மையை அவங்களை மறந்துருப்பதனால தான். அது நான் சொன்ன முதல் விஷயத்தில் பெண் தவறு, ரெண்டாவது விஷயத்தில் பெண் சரி, பெண் மிக சரி, மிக சரியானவள். அவளுக்கு அந்த பட்டத்தை வந்து சுமக்க வச்சது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை உண்டு பண்ணது வேறு யாராக இருக்க முடியும்? இன்னொரு சக பெண்மணி தான், வேறு யாருக்கும் அந்த பெருமை போகாது. அதனால் அந்த பெண் அந்த வலியோட சங்கடத்தோட தான் லைஃப்பில் ஜெயிக்கணுன்ற ஒரு வெறியோடு வாழ்ந்துட்டுருக்கா. ஒரு முறை இது சம்மந்தமாக பேச்சுக்கள்லாம் வரும்பொழுது அவ ரொம்ப தெளிவாக அந்த சில விஷயங்களை பதிய வைக்கின்றாள். கோவப்படாமல், சங்கடப்படாமல், அழாமல், மற்ற பெண்கள் போல் அழுது ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாமல், ரொம்ப படித்த பெண்ணில் ரொம்ப அழகாக ஒரு கோர்ட்டில் எப்படி பாயிண்ட் ஒன் டூ த்ரீன்னு வைப்பாங்களோ அது போல் பாயிண்ட்ஸை வச்சு அவள் நகர்ந்து போயிட்டாள். காரணம், அந்த பெண்ணுக்கு நன்றாக தெரியும் இன்னும் கொஞ்ச காலம்தான் நாம் வாழப்போகின்றோம் என்று. அப்போ இந்த ரெண்டாவது சுச்சுவேஷனில் அகைன் நான் திரும்ப சொல்கிறேன், ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒரு குழந்தையை பெற்றுக்கிறாங்க, இதுவும் ஒரு இருபது வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். ஆனால் தன் மேலே சந்தேகம் வருது, தன் மனைவி மேலே ஒருத்தனுக்கு சந்தேகம் வருதுன்னா அவனை மாதிரி ஒரு ஒழுக்க கேடானவன் இந்த உலகத்தில் எவனுமே இருக்க முடியாது. அவனை விட அயோக்கியன் எவனுமே இருக்க முடியாது.
அவனை விட ஒரு பச்சை புறம்போக்குத்தனம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வேறு யாருமே பண்ண முடியாது. இது போன்ற விஷயத்தை யாருமே பண்ண முடியாது. இது ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம். வரம்பின்றி விளிம்பின்றி பெருமாளை நேசித்தால் ஆண்டாள் அப்படின்னா, அது போல் வரம்பின்றி விளிம்பின்றி தன்னுடைய கணவரை முழுக்க முழுக்க நேசிக்கக்கூடிய அந்த பெண்மணியே அவன் சொந்த கணவனே சந்தேகப்படுறான் அப்படின்னு சொன்னால், இது இந்த வீணரை, இது போன்ற வீணரை இந்த பூமி தாங்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்போ அவன் கணவனுக்கு, அந்த பெண்ணோட கணவருக்கு தெரியல, நாம் வாழ போகிற காலம் கொஞ்ச காலம் தான், நம்மளுடைய பிள்ளைகளுக்காக நம்ம மனைவி விட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனைவி நினச்சிருந்தானே விட்டு கூறு போட்டிருப்பான். அவ அவ அவள் வந்து எல்லா பெண்களுக்குமே எல்லா ஆண்களுக்குமே பிரேக் பாயிண்ட் ஒன்று உண்டு இல்லையா? அவள் வந்து சாதத்தில் விஷத்தை வச்சு கொள்ளலாம், இல்லை இவளே கத்தியாக இருக்கிற கோபத்தில் ஸ்ட்ரெஸ்ஸில் கத்தியால் புருஷனை கொன்னுடலாம். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு ஓரமாக வச்சுட்டு அதெல்லாம் அந்த அளவுக்கு தெரியும் போது தெரிஞ்சுக்கிட்டோம், நான் அப்படி வளர்க்கப்படலை, என்னோடய அம்மாவும் அப்பாவும் என்னை அப்படி வளர்க்கலை அப்படின்னு சொல்லி ஒரு ராமனின் மனைவி சீதை எப்படி ஒரு சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலோ அந்த வாழ்க்கையை முன்னெடுக்கக்கூடிய அந்த பெண்மணி கையில் எடுத்த ஆயுதம் தான் நம்ம இன்னும் கொஞ்சம் காலம் தான் வாழப்போகிறோம், லைஃப் is two short அப்படின்ற ஒரு உண்மை. நான் இதில் இதன் மூலமாக எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், காலைல எழுந்துச்சி இரவு தூங்குவதுக்குள்ளே நம்ம எத்தனை விதமான சண்டை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை விதமான ஒரு பிரச்சனைகளை நாம் வந்து ஃபேஸ் பண்ணுறோன்றது பாருங்களேன். அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுற மெத்தடாலஜி நம்ம வந்து யாரும் புரிஞ்சிக்கல. இப்போ நான் எனக்கு ஒரு விஷயம் நான் வந்து எப்போதுமே சொல்லுவேன், பணம்ன்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் பணக்காரன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் நம்புவதை விட உங்களை சுற்றி இருக்கவங்க முதல்ல நம்பணும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நேற்று இரவு விமானத்தில் வர வேண்டியது லாஸ்ட் மினிட்ல வந்து ட்ரெயினில் வரக்கூடிய சுச்சுவேஷன். நானும் என் மனைவியும் அவங்களோட வீட்டு ஃபங்க்ஷன் இன்றைக்கி, அதனால் வந்து ரெண்டு பேரும் ஃபஸ்ட் ஏசியில் டிக்கெட் போட்டு வரோம். எல்லா எல்லா மாதிரியும் தூங்கியாச்சு. காலைல எழுந்துச்சி திருநெல்வேலியில் இறங்கணும், மூணே கால் மணிக்கு இறங்கணும், மூணு மணிக்கு இறங்கணும். என் ஒய்ஃப் தான் சொல்கிற, நாங்கள் இந்த பக்கம் நிற்கிறோம், அந்த பக்கம் அது நயினார் அண்ணன் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நயினார் நாகேந்திரன் இப்போ பிஜேபி மாநில தலைவர், என் ஒய்ஃப் நல்லா தெரியும். ஏன்னா நாங்கள் எல்லாம் ஒன்றா சாமி கும்பிட்டுருக்கோம். அவரும் அவரோட மனைவியும் என்னோட மனைவியை வந்து அவங்க எங்கள் வீட்டில், எங்கள் மாமனார் வீட்டிலே வந்து காரில் சொந்த தன்னோட காரில் விட்டு ட்ராப் பண்ணிட்டு போயிருக்காங்க. என் மேலே ரொம்ப மரியாதை உள்ள ஒரு மனிதர். அப்புறம் நான் ஒன்று போனேன், அப்புறம் பார்த்தா அவர் தான். அப்புறம் நான் நான் பேசிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு எப்போ போகிறீங்க எல்லாம் கேட்டார். எல்லாம் சொல்லிவிட்டு அப்போ நான் வந்து நான் ஒரு வாசலில் இறங்குறேன், அவர் ஒரு வாசலில் இறங்குறார். அது ஒரு ஆறு பே இருக்கும். நான் ஒரு பேலேருந்து இறங்குறேன், அவர் ஒரு பேலேருந்து இறங்குறார். அவர் சொன்னார், அப்புறம் திருச்சிலேருந்து இறங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் நானும் ஒய்ஃபும் அவர் நான் அவர் அவர் கூட ரெண்டு பேர் வராங்க. நான் சரி நான் பத்திரம் பத்திரம் நான் போயிட்டு வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணுறேன். என் ஒய்ஃபும் அவர் விஷ் பண்ணேன். அப்போ உங்களுக்கு வண்டி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆ இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னேன். உங்களை போய் நான் கேட்டேன் பாருங்க, உங்களுக்கு இல்லாத வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிற எங்கள் ஊர்லேயே பெரும் பணக்காரர் நயினார் நாகேந்திரன், ரொம்ப அற்புதமான மனிதர். அவர் வந்து அப்போது சொக்கலிங்கம் அப்படின்னு சொன்னால் அப்போ பெரும் பணக்காரன்ற ஒரு ஒரு எண்ணத்தை அவர் வச்சுருக்காரு. இப்போ சமீபத்தில் கூட நாங்கள் ஒரு ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங் ஒரு த்ரீ ஹவர்ஸ் அவர் கூட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. ரொம்ப நாளைக்கு அப்புறம், after very long time, very பெரிய கேப்புக்கு அப்புறம். அப்புறம் ரெண்டு மூணு இடத்துல நான் பார்க்குறேன். நடுவில் ஒரு இடத்துல பழம் வாங்கினப்போ பார்த்தேன். இப்போ நேற்று ட்ரெயினில் பார்க்குறேன். அப்படின்போது நான் இந்த கிரக்ஸ் என்னென்னா, அவர் வந்து பார்க்குறாரு, பார்க்கல, ஆனால் ரொம்ப டூரேஷன் இருந்தது, லாங்கர் டூரேஷன், ஷார்ட் மீட்டிங் எதாக இருந்தாலும் சொக்கலிங்கம் அப்படின்னா ஒரு பணக்காரன்ற ஒரு ஒரு இமேஜ், ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் அவரோட மூளையில் ஸ்டோ ஸ்டோராக இருக்குது. அவர் பெரும் பணக்காரர். அவரோட பார்வையில் நானும் ஒரு பெரிய பணக்காரன் போது இந்த விஷயந்தான் நம்ம வந்து கையில் எடுத்துக்க வேண்டிய விஷயம். இப்போ நம்ம ஏற்கனவே பேசணும் பார்த்தீங்களா, இந்த மெத்தடாலஜின்னு ஒரு விஷயம் சொன்னோம் பார்த்தீங்களா. என்ன மெத்தடாலஜி அடாப்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இந்த பிரச்சனைக்குள்ளேயே போக வேண்டான்றேன். ஒருத்தன் திட்டுறானா, இப்போ நான் போயிட்டுருக்கேன், இப்போ வண்டி இடிச்சிட்டேன், கண்ணாமண்ணான்னு திட்டுறான், நம்ம கடைசி வரைக்கும் மன்னிப்புங்க, தெரியாமல் விட்டுட்டேங்க, தப்பு என் மேலே, அவன் மேலே தப்பு இருந்துட்டு போட்டோம், தப்பு என் மேலே தான்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம அடாப்ட் பண்ணணும். என் பையன் கார் ஓட்டிகிட்டு காலேஜ் போகும்போது நான் எப்போவுமே சொல்லுவேன், ஏதாவது எவனா இடிச்சானா இவன் ரொம்ப சண்டை போடுவான், அதெல்லாம் பண்ணாத, அது ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது, நீ சண்டை போடுற ஆள் ஒரு ரவுடியாக இருப்பான், பொறுக்கியாக இருப்பான், திடீர்னு கத்தி எடுத்து அப்படி ஒரு ஒரு கோடு போட்டான்னா அதெல்லாம் உனக்கு தெரியாது, உனக்கு அந்த ஏஜ் இல்லை, நான் அதெல்லாம் ஃபிசிக்கலாக பார்த்துருக்கேன், வண்டி தானே போனால் போயிட்டு போகுது, நீங்கள் எப்போ வண்டியில் இடித்தாலும் பார்த்து போங்கம்மா, பார்த்து போங்க சிஸ்டர், பார்த்து போங்க, என் வண்டி ஆனால் இது பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பார்த்துங்க. அப்போ அந்த அந்த சூழ்நிலையே மாறிடும். அப்போ நம்ம அடாப்ட் பண்ண வேண்டிய ஸ்ட்ராட்டஜி என்னன்றது நம்ம வந்து கையில் எடுக்கணும். மா இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இப்போ சொக்கலிங்கம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்தேன். அப்போ யார் அதை நம்பணுமோ அவங்க என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நம்புகிறாங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அவ்வளோதான். அதே போல் இன்னும் கொஞ்சம் காலம்தான்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க லைஃப்பில் இருக்கணும். சண்டை போடவே போடாதுங்க. சாக போகின்றோம், இன்னைக்கா நாளைக்கா நாளானைக்கா அடுத்த வாரமா அதுக்கு அடுத்த வாரமான்னு தெரியாது. வாழ்கிற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் நாம் வந்து அந்த மகிழ்ச்சி என்கின்ற கோட்டை மட்டும்தான் தொட்டு நம்ம வாழ வேண்டும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டு பூதாகரமாக்கி, ஈரை பேனாக்கி, பேனை பெரிய பூதமாக்கி இந்த வாழ்க்கை வேண்டாம். அதற்கு பதில் ரொம்ப ரொம்ப சட்டிலாக ரொம்ப அந்த விஷயத்தை டீல் பண்ண.
இப்போ நம் நம்மளை நம்ம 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 ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறோம். நமக்கு சில கோபம் வரக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதை அதை வந்து சிரிப்பதை தவிர, அதை கடந்து சிரித்து கடந்து போகிறத தவிர நமக்கு வேறு வழி இருக்காது. அப்போ அந்த இடத்துல சிரிக்கணும், சிரிச்சுட்டு கடந்து போங்க. ஆனால் நமக்கு தெரியும் உண்மை என்னன்னு சொல்லிட்டு தெரியும். நல்ல நல்ல sure shot, you you know for sure இந்த ப்ராப்ளத்துக்கு இதுதான் காரணன்றது தெரியும். ஆனால் சம்மந்தப்பட்டவங்க ஒன்றுமே தெரியாத மாதிரி அமுக்குனியாக உட்காந்துருப்பாங்க. இந்த பிடிச்சி வச்ச பிள்ளையார், சாணியில் பிடிச்சி வச்ச பிள்ளையார் உட்காந்து உட்கார வச்ச மாதிரி. நீங்களும் அப்போ வந்து புண்ணை குச்சி வச்சு குத்தக்கூடாது, அப்படியே கடந்து போயிட்டே இருங்க. இதுதான் நான் அடாப்ட் பண்ணுறது. அப்போ நீங்கள் வந்து காலிலேருந்து நைட்டுக்குள்ளே எங்கெல்லாம் சண்டை வந்திருக்கு, எங்கெல்லாம் முகத்தை தூக்கி வச்சுருக்கோம், எங்கெல்லாம் அழுதுருக்கோம், எங்கெல்லாம் அழக்கூடிய தருணம் ஏற்படுது, எல்லாத்தையும் ரீவிசிட் பண்ணுங்கள். அந்த எல்லா இடத்துக்கும் ஆன்சர் இன்னும் கொஞ்சம் காலம்தான், அவ்வளோதான். அதுதான் ஆன்சர். இதை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்ஃபேக்ட் வந்து நான் ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு பொண்ணு என்கிட்ட கோவப்பட்டா அவளை ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு சொன்னபோது அந்த விஷயம் வந்து எங்கள் குழுவில் யாரோ தெளிவு தெரிவிச்சிட்டாங்க. அது வந்து என்னன்றது நான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து நான் ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சேன். நேற்று கூட என்னுடைய குழுவை சேர்ந்த ஒருவர் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, குழுவில் புதுசாக சேர்ந்த ஒருத்தவங்க, அவங்க ஒரு நல்ல நாலேஜபிள் ஃபீமேல், அவங்க ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு ஐடி அனாலிஸ்ட். அவங்க அவங்க ஒரு காரணத்துக்காக எங்கள் குழுவில் சேர்த்தோம். அவங்க கூட அண்ணா அவங்களுக்கு நம்ம வந்து ஏதாவது பனிஷ் பண்ணணும், அதெல்லாம் வேண்டாம், குழுவிலே இருக்கட்டும். அந்த குழுவே இப்போ பிரிச்சுட்டேன் நான். இப்போ நான் வந்து I said I will take over. இதுக்கு காரணம் என்னன்றது புரிஞ்சு போச்சு. இந்த டூரிசம் ஃபுட்டை சொக்கலிங்கம் நேரடியாக ஹேண்டில் பண்ணிக்கிறேன், மிச்சத்தை வந்து பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தெரியாதா, ஒரு ஒரு கவுண்டர் சமுதாயம் சேர்ந்த பெண் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த அப்போ அந்த இன்ஃபர்மேஷன் யார் லீக் பண்ண முடியும் பண்ணிருக்க முடியும்? கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஒரு ஆள் தான் லீக் பண்ண முடியும். அப்போ அது அது தான் ரொம்ப பெரிய விஷயம், அதை கண்டுபிடிக்கிறது யாருன்னு சொல்லிட்டு. இருக்கிற இருபது பேரில் யாரோ ஒருத்தர் தான் இருக்க முடியும். அந்தளவுக்கு மூளையை கடவுள் கொடுக்கலையான்னு. அப்போ அந்த இடத்துல நான் இதே ஸ்ட்ராட்டஜி தான் அடாப்ட் பண்ணேன். எதுக்கு போய் நம்ம கோவப்பட்டுட்டு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு, நான் தப்பு பண்ணல, நான் வந்து யாரையும் வந்து வாங்க என்னை வந்து ரூமில் பாருங்கள், நான் வெட்டியாக இருக்கேன், நான் உதவி பண்ண தயார் அப்படிலாம் சொல்லலை. உதவின்னு வந்து ஒரு இடத்துல உங்களுக்கு இது பண்ண முடியாது, உங்கள் நீங்கள் இதுக்கு சூட் ஆக மாட்டீங்க, இதுக்கு தான் சூட் ஆவீங்க. ஒன்று, நீ என்ன பண்ணுறமா, இதுதான் சார். அப்போ ஏன் இதுக்காக அவன் போய் ப பயந்துக்கிட்டு நான் I do it for you, நான் என்னோடய சொந்த இது சொந்த பணத்தை கொடுக்குறேன்னு சொன்னேன், அடுத்தவங்கள்ட்ட வாங்கிக்கலாம் நான் சொல்லலை. இது வந்து இது சொல்ல வேண்டிய நிர்பந்தனால இப்போ நான் சொல்கிறேன். இது போல் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் சொக்கலிங்கம் யாருன்னு தெரியாமல் அந்த உதவி பெற்றவங்களாக இருக்காங்க. இது ஆண்டாள் பொதுவாக நான் சொல்கிறேன். அப்போ அந்த இடத்துல அந்த பொண்ணு கேட்டால் நான் வந்து சொன்னேன், டீல் முடிஞ்சுது. ஆனால் அது வந்து சரியாக புரிஞ்சு கொள்ளப்படாமல் யாரோ ஒருத்தர் வந்து நடுவில் கள்ள தூக்கி போட்டு அவங்களும் வந்து கெட்ட எண்ணத்தில் அதை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. இப்படி சொல்கிறாங்க, ஏன் நம்மளே நம்ம நம்ம கம்யூனிட்டியாக இருக்க நம்மளே பண்ண முடியாதான்னு கூட அவங்க சொல்லியிருக்கலாம். அதை புரிஞ்சுக்கிட்டவங்க சரியாக புரிஞ்சிக்காமல் கூட அது வந்து பெருசாக ஆக்கிருக்கலாம். எனக்கு என்ன கோவம்னா, அது ஃபஸ்ட் இனிஷியலாக ஒரு கூட்டம் வந்த பெண்மணி மேலே கோவம்.
ரெண்டு பெரிய காரணத்துக்காக நான் கோவத்தில் இருந்தேன். இப்போ கோவத்தில் கோபம் போயிடுச்சு. ஆனால் வந்து இனிமேல் வந்து பிரயாணம் என்பது இருக்காது. அது போன்ற ஆட்கள் கூட. ஏன்னா பிரயாணப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் இதே போல் சம்பவம் நடக்காது. ஆனால் இதுக்கு ஒத்த இன்னொரு சம்பவத்தை அது வந்து கொண்டு வந்து கொடுத்துரும். அது நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் அந்த கோவத்தெல்லாம் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா மூளையெல்லாம் அவங்க அவங்க நாளைக்கே பார்த்தா கூட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என் பொண்ணு எப்படி இருக்காங்க, பையன் எப்படி இருக்காங்க, வீட்டுக்காரர் எப்படி இருக்காங்க, மாமியார் எப்படி இருக்காங்க, அம்மா அப்பா எப்படி இருக்காங்க, ரொம்ப நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். அதை நான் கேரி டவுன் பண்ணல. அப்போ நீங்களும் வந்து அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. அப்போது அது நடந்ததுக்கு காரணம் என்னுடைய வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் காலம் தான். அவங்க நல்லா இருக்கட்டும், நூறாண்டு காலம் ஆயிரம் ஆண்டு காலம் வாழட்டும். ஆனால் எனக்கு தெரியும் நான் இந்த ஸ்ட்ராட்டஜியை அடாப்ட் பண்ணால் தான் லைஃப் ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் கொஞ்சம் காலம்தான்றது வந்து அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணி தான் ஒழிய அது ஒரு நெகட்டிவான விஷயமா நீங்கள் எடுத்துக்காதீங்க. இந்த ஃபார்முலா அடாப்ட் பண்ணிங்கன்னா நீங்களும் உங்கள் ஒட்டுமொத்த குடும்பமும் குடும்பமும் நிம்மதியாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, செல்வ செழிப்புடன் பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய ஆக சிறந்த வாழ்க்கையை முன்னெடுக்க முடியும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ஸ்ரீராம ஜெயம்.